ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் அரங்கர் அருட்கஞ்சி மையம் அடிவாரத்தில் 23.02.2024 வெள்ளிக்கிழமை அன்று மாலையில் சுமார் 30 நபர்களுக்கு லெமன் சாதம் வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு கணபதி, டாக்டர் திருமதி வசுமதி குடும்பத்தினர் thuraiyur. தொண்டு செய்தவர்கள் திரு சிவகுமார், திருமதி சாந்தி குடும்பத்தினர், VKR travels அடிவாரம், திரு பாலு சரத்குமார் அடிவாரம். இவர்கள் குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு 9786438098 மற்றும் 9443110135. நன்றி, வணக்கம்.